வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கராங்க. இது சைட் பூமிக்கு தான் சேருங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா செஞ்சேரி புத்தூருங்க ஏரியா லொக்கேட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பல்லடம் டூ உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு காடு தள்ளி ரெண்டாவது காடுங்க. இந்த லேண்ட் சுற்றியும் பார்த்தீங்கன்னா பென்சிங் பண்ணிக்கிறாங்க. இந்த லேண்டுங்க மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது காடுங்க இந்த காடு. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ கிணறு இல்லைங்க, சர்வீஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு வந்துங்க வாய்க்கால் தண்ணி பாய் பிஏபிங்க, ரெண்டு ஜோனும் பாய்ங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தோப்புங்க. மெயின் ரோட்டை ஒட்டியே அமைஞ்சிருக்க லேண்டுங்க. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு லே அவுட் போட்டிருக்காங்க. மொத்தம் நாலு ஏக்கராங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா விலை பேசலாங்க. பக்கத்துலேயே வீடுகளாக இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு காடு தள்ளிங்க எடுத்து இந்த ரேட் சொல்கிறேன் அப்படிங்க. ஏன்னா மெயின் ரோட்லாம் பார்த்தீங்கன்னா சென்ட்டு வந்து பத்து ரூபாய்க்கு மேலே போயிருச்சுங்க. ஃபுல்லாகவே கடைசி வரைக்கும் பென்சிங் பண்ணிக்கிறாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா தெம்பரம் வடவரம் எல்லாமே தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. இந்த லேண்டில் வந்து ஒரே ஒரு சர்வீஸ் மட்டும் இருக்குதுங்க, ஃப்ரீ சர்வீஸு. பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய், ரெண்டு ஜோன் பாய்ங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்ரு தள்ளி வருங்க லேண்டு. இது வந்து பக்கத்தில் இருக்கிற கம்பெனிங்க. இது ஒட்டி இருக்கிற தோப்புங்க. உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து வந்து தடன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடி அகல மண் தடங்க, பஞ்சாயத்து தடங்க.
ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா ஒரு கோடி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.